முருகர். திருப்புகலூர் என்ற ஊரிலே அந்தணர் குலத்திலே தோன்றியவர். சிவபக்தி கொண்ட அடியார். சூரிய உதயத்திற்கு முன்பே காலையிலே எழுந்து நீராடி நந்தவனத்திற்கு சென்று நல்ல மலர்களை பறித்து கொண்டு நமச்சிவாய மந்திரத்தை ஓதிக்கொண்டு மாலையை தொடுத்து இறைவனுக்கு சாத்துவார். திருமடம் கட்டி அங்கு திருஞான சம்பந்த பெருமானை எழுந்தருளச் செய்தார். திருஞான சம்பந்தரின் திருமணத்திற்கு சென்று நல்லூரிலே பெருமானின் திருவடி நிழலை அடைந்தார். இந்த பெரிய புராண அடியாரின் கதையை நோக்கும் பொழுது தோட்டத்திலே ஒரு பகுதியை நந்தவனமாக ஆக்கி செடிகொடிகளை வைத்து நீர் பாய்ச்சி எருவிட்டு களையெடுத்து பாதுகாத்தால் தானே பூக்கள் கிடைக்கும். ஆக இந்த வேலைகளை நம்பி பல பேர் வாழ்ந்திருக்கிறார்கள். நம் முன்னோர்கள் பலருக்கு இந்த வேலையை கொடுக்கும் இப்பணியை இறைவனுக்கு செய்யும் பெருந்தொண்டாகவே கருதினார்கள் என்று தோன்றுகிறதல்லவா? நாம் இறைவனை சிந்தித்துக் கொண்டே பூக்களை பறிக்க வேண்டும். பூக்கூடையை தொப்புளுக்கு கீழே தொங்க விடாமல் தண்டின் நுனியிலே மாட்டிக்கொண்டு கரத்தால் தூக்கி பிடித்து கொண்டு பூவை பறிக்க வேண்டும். பூ மாலையை புனிதமான இடத்திலே வைத்து பஞ்சாட்சரத்தை ஜபித்த வண்ணம் பூமாலையை தொடுத்து இறைவனுக்கு சாத்த வேண்டும். தூய்மையான தனி இடத்திலே அன்புடன் நெறி தவழாது 6 வகையான மாலைகளை கட்டி 6 காலங்களுக்கும் சுமந்து கொண்டு வர்த்தமானீஸ்வர இறைவனுக்கு ஐந்தெழுத்தை ஓதிக்கொண்டு இறைவனது திருப்பணியை செய்த முருகநாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். முருகநாயனார் இடமிருந்து வலம். முருகநாயனார் இறைவனுக்கு மலர் மாலை தொடுத்தல். அடுத்தது திருப்புகலூர் வர்த்தமானீஸ்வர பெருமானுக்கு மலர் மாலை அணிந்து வழிபாடு செய்தல். ஆக இந்த இரு நிலைகளும் இந்த சிற்பத்திலே உள்ளன.
முருகனுக்கும் அடியேன், முருகனுக்கும் அடியேன், முருகனுக்கு அடியேன்.